ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்க பார்வையில எப்படிதான் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
பயங்கர டஃப்பாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்கல்ல கட்சி தலைவர்கள்லாம் கொக்கரிக்கிறாங்களேன்னு, மக்கள்லாம் ஜாலியாகிட்டாங்க. இப்போலேருந்து நம்பி கடன் வாங்கலாம். எப்படியும் ஓட்டு காசு அள்ளி வீசி தானே ஆகணும். சும்மா அப்படி ஜெயிக்க முடியும்? வளைச்சு வளைச்சு வீசுவாங்க. எடப்பாடி சொல்றாரு, ஒரு பெரிய கட்சி நம்மளோட கூட்டணி வரப்போகிறது அப்படிங்கிறாரு. அவர் விஜய் பண்றாரு.
சார் பெரிய கட்சின்னு விஜய்ன்னு அவர் பெரிய கட்சின்னு நினைச்சிட்டு இருக்காரா சார்?
இல்ல ஏடிஎம்கே பார்க்கக்குள்ள அவங்க பெரிய கட்சி தானே விஜய்.
அப்போ?
இப்ப பெரிய கட்சி இப்ப என்ன சொல்றீங்க? எனக்கு அது புரியல. பிஜேபி பெரிய கட்சிங்கிறீங்க, ரைட்டு. பிரதமர்லாம் இருக்கிறாரு அதுல. அந்த கட்சி ஆல்ரெடி இங்கே தான் இருக்கு. அடுத்த பெரிய கட்சி யாரு தமிழ்நாட்டில்? டிஎம்கே. டிஎம்கே எப்படி இவரோட கூட்டணி சேர போகுது? பழனிசாமி இல்ல. காங்கிரஸ் ஆல்ரெடி டிஎம்கேயோட கூட்டணியில் இருக்காங்க.
அதுவும் இல்ல.
வேற என்ன பெரிய கட்சினா எது?
அவர் என்ன மனசுல வச்சு சொன்னாருன்றது அவர் தான்
விஜய் தான் மனசுல வச்சிருக்காரு. கவிதை எழுதி தள்ளிருக்காரு விஜய்க்கு. விஜய் வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு அவர் ஜெயிப்பார்மா. ஏன்னா சினிமா பார்த்து அந்த பலகீனமான கூட்டம் நம்மள்ட்ட நிறைய இருக்கு, ஜெயிப்பார். ஆனா விஜயோட ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாம் ஜெயிச்சிருவாங்களா? இப்போ ஓட்டே விழாதுமா. எண்பத்தி ஏழு எங்களுக்கு என்ன டிவியில பேசுறவங்கெல்லாம் இன்னும் கட்டமைப்பு இல்லைன்றாங்க, அதுன்றாங்க. எங்களுக்கு தலைவரை இட்டு வந்து இட்டு போடுறதா எங்களுக்கு பிரச்சனையாக்குது. தமிழ் ரொம்ப முக்கியம் நம்ம நாட்டுல அரசியல் பேசுறதுக்கு. விஜய்க்கு பேசவே வரல. உங்க கட்சியில உள்ள சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் யாருன்னு, அவன் யாருன்னு, கலைஞர் யாருன்னு, உதயநிதி யாருன்னு, மு க stalin யாருன்னு ஒருமையில பேசுதுங்க. இது வரல உங்க அரசியல் தெளிவு புரிஞ்சு போச்சே. இவ்வளவுதான் நாகரிகம் கத்துருக்காங்களா? ஹைகோர்ட்டே சொல்லுது அது நடந்து முடிஞ்ச விஷயத்துக்கு தேவையில்லாம தவெக வர்றீங்க கோர்ட்டுன்னு வான் பண்ணுச்சு. எதுக்கு வான் பண்ணுச்சு? நான் ஹைகோர்ட்டா? ஹைகோர்ட்டில் வான் பண்ணுச்சு. ஒருத்தர் கால் மேல கால் போட்டுட்டு காலங்காத்தால ஒரு பொம்பளை புள்ளி ஒரு ஆம்பளை உட்கார வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே ஒரு ப்ரோக்ராம் அதாவது ஷோவாங்க. அவர் வந்தார் ஹைகோர்ட்டுக்கு, காவல்துறை கமிஷனர் அருணை இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்காரு ஜட்ஜி பார்த்துட்டு. மிஸ்டர் சவுக்கு உன் மேலேயே தமிழ்நாடு முழுக்க எஃப்ஐஆர் இருக்கு, இந்த எஃப்ஐஆர் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி கொண்டு வா, நானே விசாரிக்கிறேன். யார்? ஐயா வேல்முருகன். வேல்முருகன் கையில போய் மாட்டலாமா? நீ என்ன பிளே கிரவுண்டா கோர்ட்டு? இந்த யூடியூப்ல நினைச்சிட்டு இருக்காரு, ஏதாவது ஒன்றும் பேசினா பல்ல பல்ல காட்டிக்கிட்டு பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது காலங்காத்தால பார்த்தாலே. சவுக்கு நெஞ்சாரு ஒரு காலத்துல திமுக விட ஒரு கட்சியே இல்லைன்னு பேசினாரு. அங்க வாங்கின காசுக்கு தென்னை மரத்துல ஒரு குத்து, அடுத்து எடப்பாடிட்ட வாங்கினதுக்கு பனை மரத்துல ஒரு குத்து. பகல்ல ரெண்டு பக்கமும் சொல்லிட்டாங்க, நீ வேணே வேணாப்பா, வேண்டாம்னே, இவன் நமக்கு வேண்டவே வேண்டாம். வடிவேலு சொல்வார்ல, இப்ப கடைசியா தவெகவுக்கு வளைய விரிக்கிறாரு. என்ன விஜய்ங்க ஒரு மாநாடு போட்டா நீங்க வேடிக்கை பார்க்க போறீங்களா? இல்லை நானும் போவேன். எப்படிதான் இருக்கிறாரு சினிமா நடிகர் பார்ப்போம், என்னதான் பேசுறாரு, எங்கனையாவது ஒரு வார்த்தை கிடைச்சா ட்ரோல் பண்ணலாம்னு அப்படின்னு பாக்குறது தான், இல்லை மாடியில் நின்று கேட்கறது தான், என்ன பேசிக்கிறாரு அப்படின்னு. விஜய் இப்போ ஒரு படம் நடிக்கிறாராம், ரிலீஸ் ஆக போகுது, ஜனநாயகமா.
ஜனநாயகம் சார்.
அதுக்கு பிறகு இப்போ ஒரு கதை கேட்டுட்டு இருக்காரு ஒரு டைரக்டர்கிட்ட, மறுபடத்துக்கு அவர் முடிவெடுத்துட்டாரு. நம்மளை எங்கேயோ எடுத்துட்டு போறானோ, நம்ம தப்பு, சினிமாவை நடிச்சுக்கிட்டே நம்ம அரசியல் பார்ப்போம், டைம் இருக்கிறப்ப வந்து பொலிட்டிக்கல் பண்ணுவோம், மிச்ச நேரம்லாம் படம் நடிப்போம்ட்டாரு. நல்ல முடிவு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்க பார்வையில எப்படிதான் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
பயங்கர டஃப்பாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்கல்ல கட்சி தலைவர்கள்லாம் கொக்கரிக்கிறாங்களேன்னு, மக்கள்லாம் ஜாலியாகிட்டாங்க. இப்போலேருந்து நம்பி கடை வாங்கலாம். எப்படி ஓட்டு காசு அள்ளி வீசி தான் ஆகணும், சும்மா அப்படி ஜெயிக்க முடியும்? வளைச்சு வளைச்சு வீசுவாங்க. எடப்பாடி சொல்கிறாரு, ஒரு பெரிய கட்சி நம்மளோட கூட்டணி வரப்போகிறது அப்படிங்கிறாரு. அவர் விஜய் ஏம் பண்ணுறாரு. விஜய்க்கு அந்த ஐடியா இருக்குது.
சார், பெரிய கட்சின்னு விஜய்ன்னு ஒரு பெரிய கட்சி நினைச்சிட்டு இருக்காரா சார்? அப்ப அப்படின்னு
இல்லை, ஏடிஎம்கே பார்க்கக்குள்ள அவங்க பெரிய கட்சி தானே விஜய். இப்போ ஏடிஎம்கே அந்த லெவலில் இருக்கு.
சார்
பதினோரு தேர்தலில் தோத்துருக்காருமா. அவங்கள பார்க்கக்குள்ள அவங்க பெரிய கட்சி தானே. அப்புறம் என்ன டிஎம்கே போமா கூட்டணி? பெரிய கட்சி இப்போ என்ன சொல்லுறீங்க? எனக்கு அது புரியலை.
எனக்கும் புரியல.
பிஜேபி பிஜேபி பெரிய கட்சிங்கிறீங்க, ரைட்டு. பிரதமர்லாம் இருக்கிறாரு அதில். அந்த கட்சி ஆல்ரெடி இங்கே தான் இருக்குது. அடுத்த பெரிய கட்சி யாரு தமிழ்நாட்டில்? டிஎம்கே. டிஎம்கே எப்படி இவரோட கூட்டணி சேர போகுது? பழனிசாமி இல்லை. காங்கிரஸ் ஆல்ரெடி டிஎம்கேயோட கூட்டணியில் இருக்காங்க.
அதுவும் இல்ல.
வேற என்ன பெரிய கட்சினா எது?
அவர் என்ன மனசுல வச்சு சொன்னாருன்றது அவர் தான் சார் சொல்லணும்.
விஜய் தான் மனதில் சொல்றாரு. கவிதை எழுதி தள்ளிருக்காரு விஜய்க்கு. வந்திருப்பா, இங்கே வந்திருப்பா தம்பி, உனக்கு என்ன வேணுமோ மரியாதை செஞ்சு விட்ருவோங்கிறாரு. விஜய்க்கு ஆட்சியில் பங்குங்கிறார். பழனிசாமியா அப்படின்னா சசிகலாவே ஒரு கூட்டணியில் வச்சிருந்திருப்பாரு. நோ this chair my chair, அமைதிப்பட அம்மாசை, no sharing, no sharing, only sharing வேணா தர்றேன், not share sharing கிடையாது. அந்த பேச்சே இல்லை.
ஆனா விஜய் அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த இதுல அவங்க கட்சியில வந்து அதுல ரொம்ப கரெக்டா இருக்காங்க. அதுல அவங்க வந்து ரொம்ப கண்டிப்பாவும் இருக்காங்கல்ல சார். மக்கள் எல்லாருமே விஜய் அந்த ஒரு முகத்துக்காக தான் போய் ஓட்டே போடுவாங்க.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், இப்போ விஜய் வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு அவர் ஜெயிப்பாருமா? ஏன்னா சினிமா பார்த்து அந்த பலகீனமான கூட்டம் நம்மள்ட்ட நிறையா இருக்குது, ஜெயிப்பார். ஆனால் விஜயோட ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாம் ஜெயிச்சிருவாங்களா?
அது தெரியாது சார்.
இப்போ ஓட்டே விழாதுமா.
ம்.
விஜயகாந்த் என்ன போய் ஃபஸ்ட் வாட்டி அவர் மட்டும் தான் ஜெயிச்சார்.
விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் ஜெயிச்சாங்க.
விஜயகாந்த் மட்டும் தான் ஜெயிச்சார். அறநூறு ஓட்டு நானூறு ஓட்டுலாம் வாங்கியிருக்காங்க. விஜயகாந்த் பல ஆண்டு காலமாக அரசியலை முன்னெடுத்தவர்.
ம்.
அரசியல் நல்லாவே தெரியும். தனிப்பட்ட நல்ல மனுஷன். இலங்கை பிரச்சனைக்காக இங்கே வந்து உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்காரு. நடிகர் சங்க கட்டடத்துக்காக இது போய் மலேசியா போய் திரள் நிதி திரட்டி இலங்கைக்கு அனுப்புனார். அவர் எங்க, நீ எங்க? ஐநூறுரூவா போட்டிருக்காரு விஜய். அதையும் போட்டாடும் ரவுண்ட் பண்ணி ஐநூறுரூவா போட்டிருக்காருமா விஜய். சிம்பு ஐம்பதாயிரம் போட்டிருக்கான், அதையும் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. காலு வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருந்தால் என்ன பண்றது சொல்லுங்க. விஜய் இறங்குனதுலேருந்து ஒரு இதுக்கு வராரு தம்பி, இஃப்தார் நோம்புக்கு. இது எனக்கு இதே கூட எனக்கு வைக்க தெரியல போங்க, இது இப்படி இப்படி வச்சு இப்படி இப்படி போறாரு. ஆற்றின் இஃப்தார்னா பகல் ஃபுல்லாக பட்டினி இருந்து சாயந்தரம் அந்த சூரியன் மறையிற நேரத்தில் சாப்பிட்றது. காலைல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு மறையணும். அது ஒரு புனிதமான விழாமா அப்படின்ட்டு போறாரு. தப்பு சொல்லலை, அவரோட ஒரிஜினாலிட்டியே அதுதான். தொப்பியெல்லாம் வச்சு வேட்டியெல்லாம் வெள்ளை வெட்டி கட்டி பார்க்கறது தலைவரே பாய் மாதிரியே இருக்கே தலைவரே, ஷூட்டிங் தானே அங்கே நடக்குது, பாய் மாதிரியே இருக்கு. ஆமாங்க பாய் மாதிரியே இருக்குங்களா, நாடியெல்லாம் இருக்கா பாய், குள்ளா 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 படுத்துட்டீங்க, குள்ளா வைங்க, யார் புசியானது தலைவருக்கு இழுத்து விடுங்கப்பா. ஐயோ எண்பத்தி ஏழு எங்களுக்கு என்ன டிவியில் பேசுகிறவங்கெல்லாம் இன்னும் கட்டமைப்பு இல்லைன்றாங்க, அதுன்றாங்க. எங்களுக்கு தலைவரை இட்டு வந்து இட்டு போடுறதா எங்களுக்கு பிரச்சனையாக்குது, கட்டமைப்பெல்லாம் இருக்குதுயா அப்படின்றாரு அவரு. தமிழ் ரொம்ப முக்கியம் நம்ம நாட்டில் அரசியல் பேசுறதுக்கு. விஜய்க்கு பேசவே வரல, வந்து உணர்ச்சி போங்க நெஞ்சில் குடியிருக்குங்கிறாரு. நெஞ்சிலையோ எதுலையோ ஏதோ குடியிருந்து என்ன ஆக போகுது? அழகாக படம் நடிச்சிக்கலாம். என் என்னது என்னுடைய வருமானத்தின் உச்சத்தில் இருந்தபோது நான் வருகிறேன்கிறார். என்ன உச்சத்தில் இருந்தார்? இவரோட உச்சத்தில் இருந்து சிவாஜி கணேசன் வந்தார். மக்களை ஏற்றுக்கலாமா? அரசியல் அவ்வளோ எளிதானது அல்ல. எழுபது எண்பது வருடம் அரசியலில் இருக்கிறவங்கள உங்கள் கட்சியில் உள்ள சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் யாருன்னு, அவன் யாருன்னு, கலைஞர் யாருன்னு, உதயநிதி யாருன்னு, கலை மு க stalin யாருன்னு ஒருமையில் பேசுதுங்க. இது வரலவா உங்கள் அரசியல் தெளிவு புரிஞ்சு போச்சே. இவ்வளோதான் நாகரிகம் கற்றுருக்காங்களா? சிஎம் டெப்டி சிஎம்லாம் விட்டு கிட்டுறது திட்டுறது, மேடையில் ஏறி அழகாக ஆதவ அர்ஜுனா அன்னைக்கு ஒரு பையன் செஞ்சு விட்டான் பாரு. உனக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம், அமெரிக்காவில் வேலை, அங்கே போவாயா தாவேக்கில் சேர்வாயா? அந்த பையன் சற்று எதிர்பார்க்கல, மைக்கை வச்சிருந்தான். நான் அமெரிக்கா தாங்க போவேன் அப்படின்னா. டேய், இதெல்லாம் செட்டிங் ஆளுல அனுப்பிட்டு அழைச்சிட்டு வரணும். தம்பி நான் இப்படி கேட்பேன், நீ இப்படி சொல்லணும் அப்படின்னு ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு வீட்டு அடிச்சு விட்டு. ஆதவ அர்ஜுனாவுக்கு புசி ஆனந்துக்கு அவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சி. புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜயை வந்து அரசியலை கொண்டு வந்து அவர் தான்மா. புசிங்கிறது தொகுதிம்மா. அவர் இப்போ ஆனந்த் தான் இருப்பார்.
பாண்டிச்சேரியில.
பாண்டிச்சேரி வேறு ஐயாயிரம் ஓட்டு தான், நம்ம ஊர் கவு வார்டு கவுன்சில் ஓட்டு தான். எம்எல்ஏ ஆகிட்டார் அவர். அப்பையிலேருந்து இவரை ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி தலைவரை கொண்டு வந்தார். யாரை? விஜயை கொண்டு வந்து திருபுவனத்தில் அஜித் லாக்அப் டெத், அதுக்கான நடவடிக்கையில் அரசாங்கம் மேற்கொண்டுருச்சு. மெட்ராஸில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்களே, அது என்ன கணக்கு இருக்கு? இனிமேல் எங்கேயோ குத்துனாக்க எங்கேயோ நெறிக்கட்டுமான கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
சார் அத மாரிலாம் இங்கேயும் தானே சார் பண்ணியிருக்காங்க. அ வெ வெளி நாட்டுல வார் நடந்தா கூட இங்கேருந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு இங்கெல்லாம் வந்து பண்ணதே இல்லையா?
ஏம்மா
அப்ப அதெல்லாம் நீங்க பேசணும்ல சார்.
சோ ஃபன்னி சோ ஃபன்னி, நல்ல புரிதல் அரசியல் நல்லா இருக்கு.
இது அதான்.
இந்த காமெடி நல்லா இருக்கு.
அதுதான்.
பட் எல்லாரும் கோவர்ற மாதிரி இருக்குது. அமெரிக்கா இல்லை இல்லை இப்போ அமெரிக்கா ட்ரம்ப் இருக்காருன்னா ட்ரம்ப் செய்கிறது சரியில்லைங்க, போரை நிப்பாட்டணும் இஸ்ரேலில், அப்படி செத்துக்கிட்டு இருக்கான் காசாலன்னு சொல்கிறேன்.
அது பேச மாட்டீங்கல்ல.
நீங்கள் என்ன மெட்ராஸில் உட்காந்து சொல்கிறீங்க, அமெரிக்கா போய் ட்ரம்ப்பு கிட்ட சொல்லிட்டு வாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
அப் அப்படி யாருமே சொல்லல சார். நீங்க சொன்னீங்கல்ல, அஜித் குமாரோட வந்து இது பண்றது இங்க ஏன் பண்றேன்னு நீங்க கேட்டதுக்கு
அப்படிதான் சொல்கிறீங்க. நேராக அஜித்குமார் குடும்பத்துக்கு போ அஜித்குமார் குடும்பத்துக்கு போங்க, நீங்கள் ஒரு ஏக்கர் இடம் வாங்கி கொடுங்க, ஒரு கவர்மெண்ட் வேலை நீங்கள் ஒன்று போட்டு விடுங்க, இல்லை ஒன் குரோர் ஒன் குரோர் ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடிக்கு ஒரு கோடி கேஷ் போடு, அது ஹைகோர்ட்டுன்னு சொல்லிட்டு அது நடந்து முடிஞ்ச விஷயத்து தேவையில்லாமல் தவெக வர்றீங்க கோர்ட்டுக்கிட்டு வான் பண்ணுச்சு.
அப்படி வேணா சொல்லுங்க. அது ஏன் அஜித் குமாருக்கு அங்க பண்றதுக்கு இங்க ஏன் நீ இது பண்றேன்னு கேட்காதீங்க. எங்க இடத்துல வேணாலும் பண்ணலான்றது தான் இப்ப என்னோட பாயிண்ட்.
எதுக்கு வான் பண்ணுச்சு? நான் என்ன ஹைகோர்ட்டா? ஹைகோர்ட்டில் வான் பண்ணுச்சு. உங்கள் டீமு யார்? ஒருத்தர் கால் மேலே கால் போட்டுட்டு காலங்காத்தால ஒரு பொம்பளை புள்ளி ஒரு ஆம்பளை உட்கார வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே ஒரு ப்ரோக்ராமு, எல்லாம் ஒரு ஷோவாங்க. அவர் வந்தார் ஹைகோர்ட்டுக்கு, காவல்துறை கமிஷனர் அருணை இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்காருன்னு ஜட்ஜி பார்த்துட்டு ம் மிஸ்டர் சவுக்கு ஓ மேலேயே தமிழ்நாடு முழுக்க எஃப்ஐஆர் இருக்கு. இந்த எஃப்ஐஆர் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி கொண்டு வா, நானே விசாரிக்கிறேன். யார்? ஐயா வேல்முருகன். வேல்முருகன் கையில் போய் மாட்டலாமா? நீ என்ன பிளே கிரவுண்டா கோர்ட்டு? இந்த யூடியூப்னு நினச்சிட்டு வேல்முருகன் ஏதாவது உண்மை பேசுனா பல்ல பல்ல காட்டிக்கிட்டு பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது காலங்காத்தால பார்த்தாலே. சவுக்கு சங்கர் மேல உள்ள கேஸெல்லாம் கொண்டு வாங்க, நானே விசாரிக்கிறேன். வேல்முருகன் ஐயா முடிஞ்சு போச்சா?
ம்.
முடிஞ்சு போச்சா? நீ தூக்கு கயிறை கையில் எடுத்துடலாம், ஏன்னா ஐயா கையில் போயிட்டு விசாரணை ரொம்ப தெளிவாக இருக்கும். நீயே அக்யூஸ்டு, நீயே அக்யூஸ்டு, நீ என்ன ஒரு கமிஷனர் மேலே கம்ப்ளைண்ட் கொண்டு வர்றான்ட்டார்.
ஆ பார்த்தோம் சார். பார்த்தோம் சார்.
அப்போ பார்த்துக்கிறது எப்படிலாம் இது. இப்போ சவுக்கு நெஞ்சார் ஒரு காலத்தில் திமுகவை விட ஒரு கட்சியே இல்லைன்னு பேசினார். அங்கே வாங்கின காசுக்கு தென்னை மரத்தில் ஒரு குத்து, அடுத்து எடப்பாடிட்ட வாங்கினதுக்கு பனை மரத்தில் ஒரு குத்து பகல்ல. இப்போ ரெண்டு பக்கமும் சொல்லிட்டாங்க, நீ வேணே வேணாப்பா, வேண்டாம்னே, இவன் நமக்கு வேண்டவே வேண்டாம். வடிவேலு சொல்லுவார்ல, இவன் நமக்கு வேண்டவே வேண்டாம், பல பேர் நம்ம இழக்கிற பேர் இருக்குன்னு. நாசர் பின்னாடி சொல்லுவார், முதல்ல இந்த டாக்டரை வெளியேற்றுறேன்னு நான் அதை எப்பவே சொல்லிவிட்டேன் அப்படின்னு அந்த பேர் சவுக்கை தூக்கி வெளியே போட்டாங்க. இப்போ கடைசியாக தவெகவுக்கு வளைய விரிக்கிறார். மெதுவாக அந்த பக்கத்தா பனையூர் பக்கமாக ஈசிஆர் பக்கமாக போயிட்டோம்னா காற்று ஓட்டமாக போயிடலான்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். பனையூர் பக்கம் போயிட்டு இருக்காரு, விஜயா பக்கம் போயிட்டு இருக்காரு.
ம். ஆனா அவர் பேசுறதுக்கும் அவர் அவர் சொல்ற விஷயத்துக்கும் கேட்கறதுக்கும் ஒரு மக்கள் கூட்டம் இருக்கே சார்.
அதனால அப்படியா நான் தான் சொல்கிறேனம்மா, மே சினிமா நடிகர்லாம் ஸ்டேஜுக்கு வந்துமா வெறும் தத்துவமாக பேச ஆரம்பித்தான். எதிரா இவங்கெல்லாம் அப்படி பேசுகிறேன்னு பார்த்தா கொக்கைன்னு அப்படின்னு போதே போட்டு வந்து வெறும் பிலாசபியாக பேச ஆரம்பிக்கிறது. ஏம்மா சீமான் சீமானை விட விஜய் ரொம்ப பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்காரா?
ம்.
சீமானே மக்கள் ஏற்றுக்கலை, ஒரு கவுன்சிலர் ஆக்க மாட்டுது. ஓட்டர்ஸ் அரசியலுங்கிறது என்டையர் டிஃப்ரெண்ட். நான் தான் சொல்கிறேனே, விஜய்ங்க ஒரு மாநாடு போட்டால் நீங்கள் வேடிக்கை பார்க்க போவீங்களா? இல்லை நானும் போவேன். எப்படி தான் இருக்கிறார் சினிமா நடிகர், பார்ப்போம் என்ன தான் பேசுகிறாரு, எங்கனையாவது ஒரு வார்த்தை கிடைச்சா ட்ரோல் பண்ணலாமேட்டு போய் நின்று பார்க்குறது தான், இல்லை மாடியில் நின்று கேட்குறது தான், என்ன பேசிக்கிறாரு அப்படின்னு. உண்டு தானே? அதுதான் நடக்குதுங்க. இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட் நடக்குது. எம்எல்ஏ யார், எம்பிஆர் கட்சியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள மாவட்ட செயலாளருக்கு பத்து லட்சமா இருபது லட்சமா, இது எப்படி கொடுத்து உங்கள்கிட்ட நீங்கள் எப்படி ரன் பண்ணுவீங்க? ஒரு திமுக அதிமுக ஒரு ஒரு ரூபா கொடுத்து வாங்கினா கூட ப்ராஃபிட் இருக்குமா? ஒரு எதிர்காலத்தில் பார்த்துப்பாங்க, ஒரு சீட்டு வாங்கலாம். விஜய் கட்சியில் போய் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஃபவுண்டேஷனே பத்தலை அதில். அம்மா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வரைக்கும் அரசியல் பேசுகிறாருமா தொல் திருமாவளவன், இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறாரு. அவரோட வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்குமா?
ம். அறுபது வயசு.
கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை, காலம் பூரா போயிட்டு அரசியலே பயணிச்சுட்டு கால் வீக்கம் கொடுத்துருச்சு, கழுத்து பழுதாயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவரால் என்ன பண்ண முடியுது? அவரே சொல்கிறார், நான் ஒரு தலித்து ஒரு முதலமைச்சராக வருவாங்கிறதுலாம் அதெல்லாம் அம்பக், அது ஃபேக், அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்றார். அரசியல் புரிதல் இல்லாமல் சொல்கிறார் அவர். இவருக்கு முன்னாடி ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ஏகப்பட்ட லீடர்ஸ் எடுத்துருவாங்க. பண்ண முடியாதீங்க.
இன்னைக்கு வரைக்கும் பாமக அரசியல் பண்ணுறாங்கம்மா.
ஏன்னா மக்கள் யாருக்குமே
என்னம்மா பண்ண முடிஞ்சுது? ஒரு ஏதோ ஒரு கட்சியில் கூட்டணி தான் போக முடியுது. தமிழர் வாழ்வு வேல்முருகன் என்ன பண்ணிட்டாரு? ஒரு டிஎம்கேல ஒரு கூட்டணியில் பண்ருட்டி எம்எல்ஏ ஆகிட்டார். வேல்முருகன் நல்ல போராளிம்மா, உண்மையிலே போராளி. இருபத்தி நாலு வயசுல எம்எல்ஏ ஆன ஒரே ஆள் அவர் தான், வேற யாரும் இல்லை பாமகவில்.
ம்.
அவளை எங்கள் ஏஜில் யாரும் ஆகலை, யாருமே ஆகலை.
ஆனதே இல்ல சார்.
இருபத்தி நாலு வயசுல எம்எல்ஏ, இருபத்தி நாலு வயசுல ஜட்ஜாக இருக்காங்க. எம்எல்ஏ ஆனவங்களா இல்லை. ஜட்ஜுங்கிறது நீங்கள் படிச்சா ஆகிடுவீங்க, ஆனால் எம்எல்ஏ ஆக முடியாது, மக்கள் ஓட்டு போடணும். வேல்முருகனுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. இப்படியே சொல்லிட்டே வாங்களேன், நிறைய கட்சிகளை சொல்லிட்டே வாங்களேன். ஆனால் எதுவுமே இங்கே சர்வே பண்ண முடியல. புரட்சி பாரதம் திருவள்ளூர் மாவட்டத்தை தாண்ட முடியல. அவங்க பாலிடிக்ஸ் எவ்வளோ பெரிய இடத்துக்கு வர வேண்டியது, அவ்வளோதான் அந்த கட்சியால் வளர்ச்சி இருந்துச்சு.
புரியுது சார்.
காரணம் அது எளிதாக நீங்கள் விஜயை வச்சு சொல்லிடுறீங்க. ஜெயலலிதாவுக்கு வந்து ஓட்டு போட்டாங்கன்னா எம்ஜிஆர் சேர்த்த சூடு இருந்துச்சு. அப்போ எம்ஜிஆரோட மறைவு, அப்போ இருந்த சினிமா அரசியல் வேறு. இன்றைக்கெல்லாம் செல்ஃபோன் அரசியல். இங்கே ஒரு டிப்ட்டு, இங்கே ஒரு டிப்ட்டு, எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி போட்டுறானுங்க.
எல்லாம் அப்படியே ரீச் ஆயிடும் சார்.
அதனால் நீங்கள் பழசில் பேசுகிறது என்ன, புதுசில் பேசுகிறது என்ன, எல்லாமே இங்கே மாட்டிக்கும். அதனால் விஜய் இப்போ ஒரு படம் நடிக்கிறாராம், ரிலீஸ் ஆக போகுது,
ஜனநாயகம் சார்.
ஜனநாயகமா. அதுக்கு பிறகு இப்போ ஒரு கதை கேட்டுட்டு இருக்காரு ஒரு டைரக்டர்கிட்ட, மறுபடத்துக்கு அவர் முடிவெடுத்துட்டார். நம்மளை எங்கேயோ இழுத்துட்டு போகிறானோ, நம்ம தப்பு, சினிமாவை நடிச்சுக்கிட்டே நம்ம அரசியல் பார்ப்போம், டைம் இருக்கிறப்ப வந்து பொலிட்டிக்கல் பண்ணுவோம், மிச்ச நேரம்லாம் படம் நடிப்போன்ட்டாரு. நல்ல முடிவு, நல்ல முடிவு. ஏதோ ஒரு கட்சியில் போய் ஒரு எம்எல்ஏ ஆகிக்கலாம் அவர், அது உறுதியாக கொடுப்பாங்க.
இப்ப கமல் ஆனா மாதிரியா சார்?
அவர் என்ன பண்ணுறது, கமல் தான் அரசியல் பேசினார், கண்ணாடி உடைச்சார், எங்கிட்ட டிவியை உடைச்சார், பாவம் சூட்டை உடச்சி உங்களுக்கு வேண்டாமான்னு எம்பி. நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிற தன்மை இருந்தால் தான் அரசியலில் ஜெயிக்கலாம்.
ம்.
இப்போ மேடையில் பேசுகிறாங்களே, நாஞ்சில் சம்பத்தை விட ஒரு சிறந்த பேச்சாளர் இருக்காங்களா? அவரால் எதாவது ஆக முடிஞ்சுதா? வைகோவோட ஒரு சிறந்த பேச்சாளர் நீங்கள் காமிச்சிட போறீங்களா? சொல்லு, ஒருத்தரை கொண்டு வாங்க பார்ப்போம், ஒரு போராளியை.
அவரும் ஒரு போராளி தான் சார்.
பண்ண முடியாதுமா இங்கே அரசியல். அரசியல் பண்ணுறது சாமதான பேத தண்டம் அனைத்தும் தெரிந்திருக்க வேண்டும். ஓடுற இடத்துல ஓடணும், பதுங்குற இடத்துல பதுங்கணும், முறைக்கிற இடத்துல முதுக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கிறது. ஒரு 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 சார் இப்போ ஒரு கொலை நடந்துருச்சு சார், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா அதோட நேரேஷன் சொல்ல தெரியணும். பொதுஜனமாக அந்த போலீஸ்காரெல்லாம் தூக்கி ஜெயிலில் போடுங்க, தூக்கில் போடுங்கன்னு சத்தம் போடுவாங்க. ஆனால் பொலிட்டிஷியன் போடக்கூடாது. சீமானா தான் செய்கிறார், செருப்பை கேட்டுறாரு, செருப்பை கட்டி அடிப்பாங்கிறாரு, அதெல்லாம் தப்பு. நாறுபட்டு எடுத்து அடிப்பாங்கிறாரு. ஏன் மாமா என்னம்மா அது நாறுபட்டு எடுத்து அடிப்பனா எப்படி அது? அது பொலிட்டிஷியனுக்கு அழகு இல்லை. நம்ம டெம்போவில் ரேண்டமாக கண்ட்ரோல் பண்ணணும் எல்லாத்தையும். தொடர்ந்து பேசுவோம். நன்றிங்க.
நன்றி சார்.